PGuru சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். அண்ணா வணக்கம். கோழை தீவிரவாதிகளால இங்க ஒரு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் தான் pahalgam தாக்குதல். அது நடந்து அதுக்கப்புறம் நம்ம ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு எதிர்வினை பண்ணோம், அதுலயும் வெற்றி கண்டோம். அது நடந்து ஒரு மாசம் கழிச்சு நேத்தி பார்த்திருக்கோம், பாரத பிரதமர் அவர்கள் வந்து உலகத்திலேயே பெரிய அந்த railway bridge, Chenab railway bridge வந்து காஷ்மீர்ல நேத்தி வந்து வந்தே பாரத் இந்த ரயிலுக்காக ஓபன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த தேசிய கொடியை எடுத்துட்டு அந்த பிரிட்ஜ்ல போயிட்டு வந்து அப்பயே இது பார்த்துப்போம் சோசியல் மீடியால பழசுல எப்படி காஷ்மீர்ல வந்து பழைய இது ஒரு காரியகர்த்தாவா இருக்கிறப்ப காஷ்மீர் கொடிய லால் சலாக்ல ஏத்த முடியாதுன்னு சொன்னப்ப எப்படி முரளி மனோகர் ஜோஷி அவரோட சேர்ந்து தனியா போய் காஷ்மீர்ல தேசிய கொடியை ஏத்தினாரோ அதே மாதிரி இப்பயும் இங்க தேசிய கொடியை ஏத்தி பாகிஸ்தானுக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கார் அப்படிங்கிற ஒரு இதை வந்து சமூக வலைதளங்களை பரவிட்டு இருக்கு. உண்மைதானா? நேத்தி நடந்த அந்த வளர்ச்சி திட்டங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு சொல்லும் செய்தி தானா?
பாகிஸ்தானுக்கு மட்டும் அது செய்தி கிடையாது. நம்ம ஊர்ல காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கும் காஷ்மீர் வாசிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய செய்தி. இதை தவிரவும் நம்ம நாட்டு அரசியல்வாதிகள், அதாவது இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடிய டிஎம்கே, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், மம்தா பானர்ஜி, மு க ஸ்டாலின் மாதிரியான சில கட்சிகளுக்குமே இது ஒரு மிகப்பெரிய செய்தி. இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவ்வளவுதான், இனிமே காஷ்மீர் முடிஞ்சு போச்சு, மோடியினுடைய அந்த முன்னேற்ற பாதையெல்லாம் அப்படி நின்று போயிடும் அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல கூட நீங்க பாருங்க, ஒரு இந்த pahalgam தீவிரவாத அட்டாக் முடிஞ்ச கையோடைய மூணாவது நாள் வந்து நம்ம பிரதமர் வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஈவெண்ட் நடத்துறாரு. அதாவது சோசியல் மீடியா பத்தியான ஒரு விஷுவல் மீடியா என்டர்டெயின்மெண்ட் பத்தி ஒரு இன்டர்நேஷனல் லெவல் கான்ஃபரன்ஸ் டெல்லியில நடக்கிறது. அதே மாதிரி இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில அவர் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில அவர் பேசும்போது அவர் முகத்துல எந்த விதமான ஒரு பதட்டமோ ஒரு பயமோ ஒரு வருத்தமோ இல்லாம ரொம்ப கேஷுவலா பேசிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நடந்திருக்கு அப்படிங்கும்போது அதை பத்தி எந்த ஒரு கவலையும் படாம ஒரு பொழுதுபோக்கு அம்சம் இருக்கிற ஒரு நிகழ்ச்சியில பிரதமர் கலந்துக்கிறாரு சொன்னா அது எப்பேற்பட்ட விஷயம் அப்படிங்கிறத பாருங்க. அதாவது business is on, business as usual அப்படிங்கிற அந்த பாலிசி இந்தியால இருக்கு அப்படிங்கிறத அவர் காமிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு 10 நாள் முன்னால ஒரு செய்தி வந்தது, நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. நம்ம பொருளாதார வளர்ச்சி வந்து எதிர்பார்த்த 6.8% விட அதிகமாகுது அப்படிங்கிறது ஒரு இது வந்தது. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்கப்பா, நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து காமிக்கிறாரு அவரு.
அதுக்கப்புறமா இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே ரொம்ப வைத்தெரிச்சலோட பாக்குறது வந்து காங்கிரஸ் கட்சி தான். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நேற்றுக்கு ஜெயராம் ரமேஷ் ட்வீட் போட்டிருக்காரு பாருங்க, ஒரு லாங் ட்வீட். இது வந்து நேரு காலத்திலேயே ஆரம்பிச்சுட்டோம். எப்படி நேரு காலத்திலேயே ஆரம்பிச்சுட்டோம், இந்திரா காந்தி காலத்திலேயே ஆரம்பிச்சுட்டோம், ராஜீவ் காந்தி காலத்திலேயே ஆரம்பிச்சுட்டோம், மன்மோகன் சிங் காலத்துல முடிச்சிட்டோம்.
அப்ப அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்க அப்ப ஆரம்பிச்சோம் ஆனா நாங்க முடிக்கல அப்படிங்கறத அவங்களே ஒத்துக்கிறாங்க.
அதெல்லாம் சொல்லுவேன். அதாவது 1000 அப்புறம் நானும் என்னடா இப்படி பேசுறாங்களே இவங்க அப்படின்ட்டு நானும் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன் சார். எனக்கு தெரிஞ்சது உண்மை என்ன அப்படின்ட்டு. 1972ல இந்த திட்டத்துக்கு வரைபடம் போடுறாங்க. இந்த மாதிரி ஜம்முலேருந்து பாராமுல்லா வரைக்கும் 325 கிலோமீட்டருக்கு ரயில் பாதை. ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு ரயில் பாதை அது. உலகத்திலேயே ரொம்ப கடினமான ரயில் பாதை. பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஜம்முலேருந்து கட்ரா, ஜம்முலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த மாதிரி இடங்கள்லாம் போட்டுடுறாங்க. அதே மாதிரி அனந்தநாகலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி, அனந்தநாகலேருந்து அது பக்கத்துல ஒரு இடம் முசோல் அப்படின்ற ஒரு இடம், மசோல் அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடம் வரைக்கும் போடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துல போடுறாங்க. அதாவது இந்த பக்கம் ஒரு 30 கிலோமீட்டர், அப்புறமா ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி ஒரு 25 கிலோமீட்டர், அப்புறமா ஒரு 15-20 கிலோமீட்டர் தள்ளி ஒரு 10 கிலோமீட்டர், அந்த மாதிரி இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அப்படின்னு போட்டு விட்டுருப்பாங்க. அது வந்து ராஜீவ்காந்தி காலத்திலையும் நடந்தது, நரசிம்மராவ் காலத்திலையும் நடந்தது, மன்மோகன் சிங் காலத்திலையும் நடந்தது. 1972ல ஆரம்பிச்ச அந்த திட்டம் 2013 வரைக்கும், அதாவது எவ்வளவு வருஷம், 72னா 28 பிளஸ் இங்க ஒரு 13, 41 வருஷம் நடந்த அந்த இருப்பு பாதை திட்டம் எவ்வளவு முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா 148 கிலோமீட்டர் தான் அவங்க முடிச்சிருக்கிறாங்க. 325 கிலோமீட்டர்ல 148 கிலோமீட்டர் தான் அவங்களால போட முடிஞ்சது 41 வருஷமா. இதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம நேயர்கள். பாக்கி இருக்கிற இடம் எல்லாமே ரொம்ப கடினமான இடங்கள், பயங்கரமான மலைகள், பள்ளத்தாக்குகள், கீழே நதிகள், நதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, நதிக்கு மேல பாலம் போடுறதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான இடமே இல்லை இதெல்லாம். அந்த மாதிரி இடங்கள் தான் அவங்க வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன் விட்டு வச்சாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள்லாம் பிரமாதமா வந்து வரைபடம் போட்டுருவாங்க, எழுதி வச்சுக்குவாங்க, இப்படிதான் பண்ணணும் அப்படின்னுட்டு. ஆனா அது என்னைக்குமே அதை செயல்படுத்தி முடிக்கணும், அதை பொது பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னைக்குமே அவங்க கரெக்டா பண்ணது கிடையாது. அதைத்தான் இந்த கவர்மெண்ட், நரேந்திர மோடி கவர்மெண்ட் ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணிட்டு வராங்க. ஸோ 148 150 கிலோமீட்டர், பாக்கி இருக்கிற 175 கிலோமீட்டரை இவங்க வந்து 2015ல தான் ஆரம்பிக்கிறாங்க. 2015ல இருந்து 2025, 10 வருஷத்துல இவ்வளவு கடினமான ஒரு பணியை மேற்கொண்டு, அதுல எங்க உலக, அதுவும் பெரிய பெரிய மலைகளுக்கு நடுவுல சுரங்கங்கள் வேற. ஏன்னா அதெல்லாம் வந்து எக்கலாஜிக்கலி சென்சிட்டிவ் ரீஜன். அதெல்லாம் வந்து இந்த இது அது அந்த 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 கற்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அந்த பகுதியில இருக்கிற மலைகள் எல்லாமே குன்று தான். அதெல்லாம் குடஞ்சு நீங்க போட்டீங்கன்னா மலை மொத்தமா சரிஞ்சிரும். பாறாங்கல் கிடையாது. அதாவது நம்ம இதுல கேதார்நாத்ல பத்ரிநாத்ல இருக்கிற மாதிரியான இடங்கள் கிடையாது. இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் இதுதான், அதாவது கொஞ்சம் சீக்கிரமாவே சரிஞ்சு விழக்கூடிய நிலைமையில இருக்கிற ஒரு மலைகள் தான். அந்த இடத்துலயே மலைகளை குடைஞ்சு சுரங்கங்கள் கட்டி அந்த செனாப் ரிவர், நீங்க சொன்ன செனாப் ரிவர் மேல செனாப் ரிவர்னுடைய நீர் மட்டத்திலேருந்து 1178 அடிக்கு மேல அந்த பிரிட்ஜை அவங்க கட்டியிருக்கிறாங்க. ஸ்பேன் இல்லாத பிரிட்ஜ், அதாவது கம்பங்கள் இல்லாத ஒரு பிரிட்ஜை அவங்க கட்டி அதுக்கு மேல ட்ரெயின் ஓடுறதுன்னு சொன்னா இது ஒரு மிகப்பெரிய அதிசயமா தான் நான் பாக்குறேன். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடியினுடைய காலம் ஒரு மிகப்பெரிய பொற்காலம் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். இதுதான் உங்களுக்கு வந்து வைத்தறிச்சல். இந்த ஒரு மிகப்பெரிய பாராட்டு, ஒரு பெருமை வந்து நரேந்திர மோடிக்கு போய் சேருதே அப்படிங்கிறதுனால அதை கொஞ்சம் குறைச்சிருவோம் அப்படிங்கிறதுனால நாங்க நேரு காலத்திலேயே ஆரம்பிச்சுட்டோம், மன்மோகன் சிங் காலத்திலேயே முடிக்கப்பட்டு விட்டது. மன்மோகன் சிங் காலத்துல முடிக்கப்பட்டதுன்னா எப்படி சார் ட்ரெயின் போகாம இருந்துச்சு? கட்ரா வரைக்கும் தானே ட்ரெயின் போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தானே அனந்தநாக் வரைக்கும் இவங்க ட்ரெயின் விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பாராமுல்லா வரைக்கும் ட்ரெயின் விட்டுருக்குறாங்க. அதனால இது வந்து உலகத்திற்கு மட்டும் இல்ல, காஷ்மீர் வாசிகளுக்கு கூட அது ஒரு மிகப்பெரிய இது. இதுதான், இது என்னால பண்ண முடியும்.
இது முக்கியமான காரணம் அந்த 370 நீக்கினதுதானா?
இந்த
ஏன்னா இதே மூத்த தலைவர் காங்கிரஸை சேர்ந்த சல்மான் குர்ஷித் வந்து சொல்லியிருப்பாரு, 370க்கு முன்னாடி இந்தியா கூட காஷ்மீர் இருக்குங்கிற உணர்வே இல்லாம இருந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பா. எஸ்.
ஆனா 370 நீக்கின அப்புறம், அதுவும் குறிப்பா வந்து தேர்தல் வந்த அப்புறம் இந்தியாவோட அங்கம் தான் காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்கான முக்கிய காரணம் 370 இந்த மாதிரியான வளர்ச்சி திட்டங்களுக்கு.
சொல்லி 370க்கு முன்னால என்ன ஆயிட்டு இருந்ததுன்னு சொன்னா, காஷ்மீருக்கு விசேஷ அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருந்தது. முதலீடுகள் வரல, அங்க வந்து பொண்ணு எடுக்க முடியாது, அங்க வந்து நாம போய் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அங்க நிலம் வாங்க முடியாது, தோட்டங்கள் வாங்க முடியாது, எந்த விதமான வளர்ச்சியுமே வராத மாதிரியான ஒரு விசேஷ அந்தஸ்து அந்த மாநிலத்திற்கு வேணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. விசேஷ அந்தஸ்துன்னு சொன்னா பொருளாதார திட்டங்கள் வரட்டும், இடஒதுக்கீடு வந்து மக்களுக்கு பயன் கிடைக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு விசேஷ அந்தஸ்துன்னு சொன்னா வந்து அக்செப்டபிளா இருக்கும். இந்த 370ல விசேஷ அந்தஸ்து அப்படிங்கிறது அந்த மாநிலத்தை குறுகிய நிலையிலேயே வைச்சிருக்கிற மாதிரியான ஒரு அந்தஸ்து தான். அதை ரிமூவ் பண்ணாங்க. ரெண்டாவது அங்க வந்து இது கொண்டு வந்தாங்க, அந்த மாநிலத்தை ரெண்டாக பிரிச்சு ஸ்டேட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரசிடென்ட் ரூல் அப்படின்னு, அதாவது குடியரசுத் தலைவருடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா டீலிமிட்டேஷன் பண்ணினாங்க, அதுக்கப்புறமா எலெக்ஷன் நடத்தினாங்க. அந்த எலெக்ஷன் கூட நீங்க பாருங்க சார், அப்பேற்பட்ட மாநிலத்துல 66% எலெக்ஷன்ங்கிறது சுதந்திரத்திற்கு பிறகு நடக்கவே இல்லை. ஷேக் அப்துல்லா பீரியட்லயே நடக்கல. ஆனா 66% வாக்களிப்பு நடந்து ஒரு மிகப்பெரிய எலெக்ஷன் நடந்து ஒரு ஜனநாயக ரீதியில் எலெக்ஷன் நடந்து அதுலயும் ஒரு எதிர்கட்சி, அதாவது நரேந்திர மோடி சார்ந்த கட்சி கூட இல்ல, எதிர்கட்சி அங்க போயிட்டு ஆட்சி அமைக்கிறது பாப்புலர் மேண்டேட் கூட அப்படிங்கிறது எப்பேற்பட்ட விஷயம் அப்படிங்கறத நீங்க பார்க்க முடியும். அதனால இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியையும் ஒரு முன்னேற்றத்தையும் என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த செய்தியை தான் பிரதமர் நரேந்திர மோடி அந்த மக்களுக்கு சொல்றார். அந்த மக்கள் தான் இதை வந்து உள்வாங்கிக்கிட்டு தீவிரவாதத்திற்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கணும். ஏன்னா அந்த பகல்காம்ல நடந்த தீவிரவாதம் கூட உள்ளூர் வாசிகளுடைய ஒரு சிலருடைய, எல்லாருமே நான் சொல்ல மாட்டேன் சார், எல்லாருமே அமைதி விரும்பிகள் தான், எல்லாருமே தீவிரவாதத்திற்கு ஒத்து போக மாட்டாங்க. ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தாங்க. தீவிரவாதிகளை துரத்தி பிடிக்கிறதுக்கு ராணுவம் வந்து டாக்ஸில இதுல ஜீப்ல போகும்போது உள்ளூர் வாசிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க தப்பிச்சு போறதுக்காக ரோட்ல படுத்துக்குவாங்க. அந்த ஜீப் அவங்க மேல ஏறிட்டு போக முடியாது. இதை நான் ஒரு மேஜர் சொல்லி நான் இதை கேட்டிருக்கேன். இது வந்து பேப்பர்களையும் நிறைய பல சமயங்கள்ல வந்ததுதான். ஆனா இன்னைக்கு உள்ளூர் வாசிகள் திருந்திட்டாங்க. உள்ளூர் வாசிகளுக்கு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு வளர்ச்சி திட்டம் வேணும், கல்வி வேணும், வேலை வாய்ப்பு வேணும், இடஒதுக்கீடுடைய பலன்கள் வேணும் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய அந்த மனமாற்றம் ஏற்பட்டு இப்போ அவங்க இந்த திட்டம் வந்த பிறகு இன்னும் அதிகமான அளவுல நம்ம நாட்டோட ஒன்றிணைக்கப்படுவார்கள். அவங்களுடைய மனசு அதாவது அவங்க வந்து ஒரு புவிசார் சமய இதுவா நம்ம பார்க்க கூடாது, அதாவது பூகோள ரீதியா நம்ம பார்க்க கூடாது. ஆனா மனமும் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நான் விரும்புறேன். இந்த ட்ரிப்பு கண்டிப்பா அது நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் சார். Thank you.
அதே மாதிரி நம்ம இன்னொரு செய்தித்தாள்களை பார்க்கப்பட்டது என்னன்னா, அந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் வந்து எந்த டூரிசமும் வந்து பெருசா வரல. அதனால அங்க இருக்கிற உள்ளூர்வாசிகள் மோடி அவர்களை இந்த இடத்துக்கு வாங்க, மீண்டும் நீங்க வந்து டூரிசத்தை வந்து பெருசுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறதா பார்க்கணும். இதுவே ஒரு பெரிய சேஞ்ச் ஓவரா பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. எஸ், that's what. இப்போதான் அவங்களுக்கு வந்து மோடியினுடைய இது புரியும். இதுக்கு முன்னால வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஐடியாவே இருக்குல்ல. குழந்தைங்கள்னா என்ன பெருசா போவாங்க, பெருசா போன உடனே ஜமாத்ல இருந்து காசு கொடுப்பாங்க, 500 ரூபா கொடுப்பாங்க, கல் கையில வச்சுக்கோம்பாங்க. ராணுவ ஜீப்பு போச்சு, ராணுவ அதிகாரிகள் யாராவது போனாங்கன்னு சொன்னா அவங்க மேல கல் அடிக்கணும், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. பள்ளி கிடையாது, கல்வி கிடையாது, வேலை வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி இந்த பண்டிட்டுகள்லாம் விரட்டினாங்க பாத்தீங்களா? ஆனா இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, இந்த பண்டிட்டுகள் அங்க திருப்பியும் போயிட்டு குடியேறுவதற்கான அந்த மாதிரியான சூழ்நிலை இன்னும் உருவாகவில்லை. ஆனால் அது கூட ஓவர் பீரியட் ஆஃப் டைம் உருவாகிவிடும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஆல் செட் அண்ட் டன், இன்னைக்கு வந்து நரேந்திர மோடியினுடைய ஆதரவாளர்கள் மற்ற பகுதிகளை விட காஷ்மீர்ல தான் அந்த அந்த மக்கள் தொகைக்கு அந்த அந்த மக்கள் தொகையை பார்த்தா அங்கதான் அதிக விகிதத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியறது. இது எல்லாமே பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சொந்த செல்வாக்கு தான், வேற யாரோடது வேற இதுக்கு வேற யாருக்குமே கிரெடிட் கொடுக்க முடியாது. நீங்க கார்த்திக்.
அடுத்தது இதே காங்கிரஸ் ஆளுகிற அரசாங்கமான பெங்களூர்ல ஒரு கூட்ட நெரிசல், RCB win பண்ணனால ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இத யார் மேல தப்பு? எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா கவர்மெண்டே பர்மிஷன் கொடுத்து தான் நடத்தினது அப்படிங்கிறாங்க. ஆனா கவர்மெண்ட் என்னன்னா போலீஸ் அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணுது, RCB அணியோட நிர்வாகிகள் அந்த குழுவெல்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. எங்க நடந்தது இந்த தவறு?
இல்ல இல்ல, இதுக்கு வந்து ஆர்சிபியை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அதாவது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. இது வந்து கர்நாடகா கிரிக்கெட் அசோசியேஷன் தான் 3ஆம் தேதி மனு கொடுத்துருக்குறாங்க, 4ஆம் தேதி பண்ணணும்னுட்டு உடனே கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு கர்நாடகா ஹைகோர்ட்ல வந்து 9 கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. ஏன் முக்கியமான கேள்விகள். இதுக்குன்னு ஒரு அதாவது 50,000 பேருக்கு மேல கூடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் ஏதாவது வரையறை பண்ணிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது அப்படின்னு கேட்டாங்க. இவங்களுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணப்பட்டது, உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து செல்வதோ அல்லது மொபைல் கிளினிக்ஸோ ஏதாவது வச்சிருந்தீங்களா, குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டதா, டிராபிக் கண்ட்ரோல் பண்ணப்பட்டதா, இவ்வளவு பேர் வருவாங்கிறத உளவுத்துறை தெரிந்து கொண்டதா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உளவுத்துறைக்கு ரொம்ப கிளியரா தெரியும் எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னுட்டு. அதை கூட உங்களால கணிக்க முடியுதுன்னு சொன்னா நீங்க உளவுத்துறையை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம், எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. இது ஒரு விஷயம். இதனுடைய அதுக்கப்புறமா வந்து சித்தராமையாவினுடைய தனிப்பட்ட ஆலோசகர் கோவிந்தராஜு என்னமோ பேர் அவருக்கு, அவர் தான் வந்து இன்சிஸ்ட் பண்றாரு, சார் இது வந்து என்ன சார் இன்டர்நேஷனல் ஈவெண்டா சார், பஞ்சாபுக்கும் பெங்களூருக்கும் நடந்த ஒரு இதுல போட்டியில அவங்க வெற்றி 18 வருஷத்துக்கு அப்புறமா அந்த கோப்பை வெற்றி கிடைக்குது, அதை செலிப்ரேட் பண்றதுக்கு இவ்வளவு லார்ஜ் ஸ்கேல்ல பண்ணணுமாங்கிற ஒரு கேள்வி வருது சார். 3 விதமான இது. ஒண்ணு, விதான் சௌதால அந்த அரசாட்சி இடம் இருக்கு இல்லையா, அரசு அந்த அரசு அந்த படிக்கட்டுகள்ல வந்து ஒரு பாராட்டு விழா கொண்டாடுவாங்களாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து இவங்களை வந்து பஸ்ல வந்து ஓப்பன் இதுல கூட்டிட்டு வருவாங்களாம் ஊர்வலமா. இது ரெண்டாவது நிகழ்ச்சி. மூன்றாவது நிகழ்ச்சி அந்த சின்னசுவாமி ஸ்டேடியத்துக்குள்ள ஒரு பொது நிகழ்ச்சி பொதுமக்களுக்காக. இந்த 3 நிகழ்ச்சிகளையும் கண்டிப்பா பண்ணித்தான் ஆகணும் அப்படின்ட்டு அந்த கோவிந்தராஜுங்கிறவர் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்றதுனாலதான் இது வந்து கொடுக்க வேண்டியதா போச்சு. ஆனா அவங்க வந்து 2 நிகழ்ச்சிகள் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒண்ணு விதான் சௌதாக்கு, ரெண்டாவது வந்து இந்த சின்னசுவாமி ஸ்டேடியத்துக்குள்ள நடக்க போற நிகழ்ச்சி. சின்னசுவாமி ஸ்டேடியத்துடைய கெப்பாசிட்டியே 35,000 தான். நீங்க இன்னும் ஒரு 35,000 வேணா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே நிக்கிறதுக்கெல்லாம் ஒரு 35,000, மொத்தமா 1,00,000 பேர் தான். ஆனா வந்தது 2 லட்சம் பேர். அந்த பஸ்ஸு, அந்த விசேஷமான பேருந்து இருக்கு இல்லையா, அந்த பேருந்துல வந்து இந்த கிரிக்கெட் வீரர்கள்லாம் வரும்போது அவங்க கிழக்கு பக்கமா தான் வர்றாங்க அந்த இதுல, அந்த விதான் சபா கிட்ட. அப்போவே நீங்க பார்க்க முடியும், அந்த பஸ்ல அவங்க வர்றாங்க. இந்த பிளாட்ஃபாரத்துல 2 சைட்லயும் பொதுமக்கள் ஓடி போறாங்க. பஸ் எவ்வளவு ஃபாஸ்டா ஓடுறதோ அவ்வளவு ஸ்பீட்ல இவங்க ஓடுறத பாக்குறேன். என்ன சார் இதெல்லாம், ஏன் இந்த அளவுக்கு கிரேஸ் இருக்கு மக்களுக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுல 2 பேரும் வழிக்கு வரையே விழுந்துட்டான். அது மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு அந்த சமயத்துல, 2 பேரும் வழிக்கு வழி விழுந்துட்டானுங்க. சரி, அங்க போயிட்டு அதாவது நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, போலீஸ் தன்னுடைய வேலையை ஒழுங்கா பண்ணல. KSSC வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்கிறாங்க. ஆர்கனைஸ் பண்றவங்க எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். மெரினா மாதிரி ஒரு மிகப்பெரிய ஏரியால 5 லட்சம் பேர் கூடுறாங்க சார் ஏர் ஷோக்கு. நம்ம என்ன பண்ணோம், 5 பேரை சாகடிச்சோம் இல்லையா? தமிழ்நாட்டுல டிஎம்கே அரசு 5 பேரை சாகடிச்சது பாருங்க. இவ்வளவு சின்ன ஏரியால, அதுவும் என்ன ஒரு சின்ன கிரிக்கெட் ஸ்டேடியம் சார் அது. அதுல வந்து 35,000 பேர் தான் உட்காந்து பார்க்க முடியும், 50,000 பேர் மேக்சிமம் பார்க்க முடியும். அதுக்குள்ள நீங்க வந்து 2 லட்சம் பேரை கூப்பிட்டு நிக்க வச்சீங்கன்னு சொன்னா it's a criminal thing. உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் கிடையாது, கிரவுட் மேனேஜ்மெண்ட் பிராக்டிஸ் கிடையாது, ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னா நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதுக்கு வந்து இதுல வந்து இதனுடைய பொலிட்டிக்கல் ஃபால் அவுட் தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. என்ன அப்படின்னா, தேஜஸ்வி சூர்யா வந்து இதை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. அதாவது முதல்வர் மேலையும் துணை முதல்வர் மேலையும் கேஸ் ஃபைல் பண்ணணும்ங்கிற அளவுக்கு அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. அரசு நிகழ்ச்சி அப்படிங்கறதுனால அரசின் மேல நீங்க நம்ம கேஸ் ஃபைல் பண்ணணும். ஒரு இன்டர்நேஷனல் லெவல் ஈவெண்ட் சார், நீங்க வந்து வேர்ல்டு லெவல்ல நீங்க ஒரு கப்பு ஜெயிச்சிருக்கீங்கன்னு சொன்னா அதை வந்து வெற்றி கொண்டாட்டம் நியாயப்படுத்த வேண்டியதுதான். ஆனா இது வந்து நம்ம நாட்டுக்குள்ளேயே நடக்கிற ஒரு இன்டர்னல் நிகழ்ச்சிக்கு இவ்வளவு பெரிய கொண்டாட்டம் பண்றதுக்கு அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது உளவுத்துறை ஃபெயிலியர். இது யாருக்கு மேல போகணும்? உள்துறை மேல போகணும். உள்துறை யார் கையில இருக்கு?
துணை முதல்வர் கையில இருக்கு. இப்போ ஆல்ரெடி அவங்க துணை முதல்வருக்கும் முதல்வருக்கும் ஏற்கனவே வந்து ஏழாம் பொருத்தமா இருக்கு. அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, நாம வந்து நவம்பர் மாசத்துல முதல்வர் ஆயிடலாம் அப்படின்னுட்டு. இவரு நினைக்கிறாரு நம்ம வந்து இன்னும் 2.5 வருஷம் மொத்தமா 5 வருஷத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம்னு அவர் நினைக்கிறாரு. ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளேயே இருக்கும்போது இப்போ கூட நான் உங்களுக்கு சொல்றேன், இதுல ஏதாவது பொலிட்டிக்கல் ஃபால் அவுட் வர்றது அப்படின்னா சித்தராமையா திருப்பி தப்பிச்சுக்குவாரு. சித்தராமையா எதுலையுமே மாட்டிக்க மாட்டார் சார், எல்லாத்துலயும் வழுக்கல் பேர் வழி அந்த ஆளு அருமையா வழுக்கின்னு போடுவாரு. ஆனா இது அரசியல் ஒரு போராட்டமாக மாறும் பட்சத்தில் டி.கே. சிவகுமாருக்கு மிகப்பெரிய சோதனை ஏற்படும் அப்படிங்கிறத என்னால சொல்ல முடியும். ஆல் செட் அண்ட் டன், இவங்க வந்து எப்படி இந்த ஹைகோர்ட் கேட்ட 9 கேள்விகளுக்கு என்ன ஆன்சர் பண்ண போறாங்க, எப்படி அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. ஏன்னா போலீஸ் கமிஷனரை சேர்த்து ஒரு 5 போலீஸ் ஆபீசர்ஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு 2 பேர் இடமாற்றம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் இந்த கோவிந்தராஜ் இந்த சித்தராமையாவுடைய தனிப்பட்ட ஆலோசகரை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, மாத்திருக்கிறாங்க. அதனால இது மட்டுமே போருமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா நம்ம வந்து இவ்வளவு பெரிய மெகா ஈவெண்ட்டை பண்றதுக்கு திறமை இல்லை அப்படின்னு சொன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணாம இருக்கிறது நல்லது. இது வந்து ஃபியூச்சர்ல வரப்போற அரசுகளுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் ஈவெண்ட் மேனேஜர்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய பாடமாக அமையணும்னு நான் வேண்டுறேன். Thank you.